மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் tamilnadu மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மீனவர்கள் இப்போதுதான் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். எங்கே காட்டுங்கள், ஒரு மீனவர் மீது இலங்கை படை கை வைத்திருக்கிறதா அப்படின்னு உருட்டுவாங்க பாருங்க. கேட்கிற மக்களுக்கு உண்மை மாதிரியே தெரியும். மோடி வந்த பிறகு துணிச்சலா கைது பண்ணி தூக்கு தண்டனை வரையும் போனது ஜி காலத்துலதான். ஒரு வீட்டுல இருக்கிற மொத்த ஆண்களும் காணாம போனாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க, கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுல இருந்த பிள்ளைங்க பூரா தாலி அறுத்து போட்டுட்டு உட்கார்ந்து அழுத கன்றாவி காட்சி இருக்கு பாருங்க. ஒட்டுமொத்த மீனவர்களை அழிச்சிட்டு இந்த கும்பல் நாங்கள் மீனவர்களின் நண்பர், மீனவர்களுக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம், அதை கொடுப்போம், இதை கொடுப்போம், இதை கூட கொடுக்கல மீனவர்களுக்காக. இலங்கைக்கு கொண்டாட போன மோடி ஒரு நாளும் தமிழ்நாட்டின் மீனவர்களை பற்றி பேசவே இல்லை. இந்த கதையெல்லாம் தெரியாதவங்க வேணும்னா இது எதையுமே தெரிஞ்சுக்க வேணாம், நான் சொம்படிச்சு பத்து ரூபா சம்பாரிச்சு வாங்கி தின்னா போதும்னு நினைக்கிற சில்லறை காவிகள் நாங்க இல்ல. வணக்கம் தோழர்களே. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலை ஓட விட்டு அடித்தார்கள் என்றால் அல்லது அடிச்சு ஓட விட்டார்கள் என்றாலும் அதை கொண்டாடுவது நம்மளாதான் இருக்கும். அதுவும் tamilnadu போன்ற பகுத்தறிவு மாநிலம் அதை செய்யும் போது கூடுதல் சந்தோஷமா இருக்குங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ கண்குளிர இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? சம்பந்தமே இல்லாம காவிகள் உள்ள நுழைஞ்சு ஓவர் சீன் போட போக தூத்துக்குடி மீனவர்கள் அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க சங்கிகளை. அது இல்லாம அவங்கெல்லாம் உசுரை கொடுத்து மண்ணை காப்பாத்துறவங்கங்க. அவங்ககிட்ட போய் சங்கிகள் தன் அல்சாட்டித்தனத்தை காட்டினா சும்மா ஓட விட்டுருவாங்க, அதிர விட்டுருவாங்க, சம்பவம் ஆயிரும். அது இன்னைக்கு காவி கும்பலுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சுங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் நாங்கள் மீனவர்களின் நண்பன் அப்படின்னு மோடிஜி உருட்டுவாரு. அதுக்கு சளைக்காம தமிழ்நாட்டினுடைய செவாலியர் விருது வாங்குற அளவுக்கு நடிக்கிற நம்ம ஆட்டுக்குட்டி அது ஓவரா உருட்டும். அவர் கூட இருக்கிற அல்ற சில்ற அறவேக்காடு அஞ்சாறு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு மீனவர்கள் இப்போதுதான் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், எங்கே காட்டுங்கள், ஒரு மீனவர் மீது இலங்கை படை கை வைத்திருக்கிறதா அப்படின்னு உருட்டுவாங்க பாருங்க. கேட்கிற மக்களுக்கு உண்மை மாதிரியே தெரியும். அவ்வளவு அழகா பொய் சொல்லுவானுங்க இந்த காவி கும்பல். அப்படி சொன்ன பொய் ஏறாளங்க. கிட்டத்தட்ட மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டின் மீனவர்களினுடைய நிலைமை ரொம்ப படுமோசமா போச்சு. தடியால அடிக்கிறது, அவங்க வலைகளை அறுத்தறிவது, படகுகளை புடிச்சிட்டு போறது, மீனவர்களை ஜெயில அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுறது, இப்படி எக்கச்சக்கமான வேலைகளை தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் மீது திட்டமிட்டு இந்த காவி கும்பல் அவிழ்த்து விடுது. இங்க பக்கத்துல இருக்கிற இலங்கை அவ்வளவு அட்டகாசம் பண்ணுது, அதை வேடிக்கை பார்க்குது மோடி கும்பல். ஆனா என்ன சொல்றாங்க மக்கள்கிட்ட, நாங்க தான் மீனவர்களை பாதுகாக்கிறோம் அப்படின்னு. நான் நாலு வார்த்தை நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்கணும்னு எனக்கு தோணுதுங்க. ஏன்னா இந்த கும்பல் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் ஐந்து மீனவர்கள் தமிழ்நாட்டினுடைய தங்கச்சி மடத்தை சேர்ந்த, ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தை சேர்ந்த ஐந்து மீனவர்கள் பொய்யா ஒரு கேஸ போட்டு அவன் வந்து போதை மருந்து கடத்திட்டான், போதை பொருள் கடத்திட்டான் அப்படின்னு ஜெயில போட்டுச்சு. ஜெயில போட்டது மட்டும் இல்ல, அந்த அஞ்சு பேருக்கு தூக்கு தண்டனை அறிவிச்சது. உடனே நம்ம களத்துல இறங்கி போராடணும். கடுமையான போராட்டத்தை tamilnadu செஞ்சது. சமூக வலைத்தளங்கள்ல கடுமையான எதிர்ப்பை காட்டின உடனே மோடிஜி அங்க பேசுறாரு. பேசி அப்புறம் அந்த தூக்கு தண்டனை சாதாரண தண்டனையா மாத்தி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த அஞ்சு பேரை. ஆக மோடி வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஆட்களை அரெஸ்ட் பண்றதுக்கே பயந்துட்டு இருந்த இலங்கை மோடி வந்த பிறகு துணிச்சலா கைது பண்ணி தூக்கு தண்டனை வரையும் போனது ஜி காலத்துலதான். ஒருத்தர் தாக்கப்பட்டிருக்கிறாரான்னு கேட்டாரு. நான் பட்டியல் சொல்லவா? தாக்கப்பட்டவர்கள் நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறாங்க ஜி. ஆனா கொலை செய்யப்பட்டவர்களை பத்தி பேசவா? அதே தங்கச்சி மடத்தை சேர்ந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டுல ஒரு இளைஞன் இருபத்தி ரெண்டு வயசு பையன் சுட்டு கொல்லப்பட்டிருக்கான். அந்த தம்பி பேரு பிரிட்ஜோ. ரெண்டாயிரத்தி பதினேழுல சுட்டு கொல்லப்பட்டான், இருபத்தி ரெண்டு வயசு சின்ன பையன். கூச்ச நாச்சம் இல்லாம இந்த கும்பல் வேடிக்கை பார்த்தது. அத குடும்பமே கதர்னதை இன்னும் அப்படி கண்ணுக்குள்ளேயே நிக்குது. ஆனா இவர் சொல்றாரு, நாங்க அப்படியே பயங்கரமா மீனவர்களை பாதுகாப்போம்னு. ஒக்கி புயல்னு ஒரு புயல் வந்ததே, ஒக்கி புயல் கன்னியாகுமரி அந்த ஏரியாவில் இருக்கிற அத்தனை மீனவ குப்பங்களும் மொத்தமா அழிக்கப்பட்டுச்சு ஒக்கி புயல்ல. படகுல மீன் பிடிக்க போனவங்க காணல, வரவே இல்லை. ஒரு வீட்டுல இருக்கிற மொத்த ஆண்களும் காணாம போனாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க, கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுல இருந்த பிள்ளைங்க பூரா தாலி அறுத்து போட்டுட்டு உட்கார்ந்து அழுத கன்றாவி காட்சி இருக்கு பாருங்க. அது கேடுகட்டத்தனமான மோடி கும்பலினுடைய அயோக்கியத்தனத்தை காட்டுது. அங்க பயங்கர கொந்தளிப்பா இருக்கு கடலு. காப்பாற்றுவதற்கு ராணுவத்துல இருந்து எங்களுக்கு ஹெலிகாப்டர் அனுப்புங்க அப்படின்னு நம்ம கோரிக்கை வைத்து நம்ம எல்லாரும் பேசுறோம், நான் உட்பட எல்லாரும் பேசிட்டு இருக்கோம். ஆனா கண்டுக்கவே இல்லைங்க. அந்த காலகட்டத்துலதான் ஓபிஎஸ் உடைய தம்பி ராஜாவுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு அவரை தேனியில இருந்து மதுரைக்கு ஹெலிகாப்டர்ல கொண்டு வந்து இறக்குறாங்க. ஆனா சாமானிய உழைக்கிற சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த, ஏன்னா மீனவர்கள் எல்லாம் பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா அந்த காலத்துல தீண்டாதவர்கள்னு மீனவர்களை வச்சிருந்தோம். அந்த தீண்டாதவர்கள்ன்ற மீனவர்களை கைப்பிடிச்சு வாயா பாத்துக்கலாம் நம்ம இருக்கோம் அப்படின்னு கிறிஸ்தவம் அன்னைக்கு அழைத்ததுனால கடலோர பகுதிகள் முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களா இருப்பாங்க. அது மீனவர்கள், குறிப்பா கிறிஸ்தவர்கள். அதனாலேயே காப்பாத்தாம விட்டாங்க. எதுக்கு இவங்களை போய் காப்பாத்திக்கிட்டு அப்படின்னு கிறிஸ்தவ மீனவர்களை காப்பாற்றாம விட்டாங்க. அதுல நூத்துக்கணக்கான மீனவர்கள் இன்றைக்கும் தொலைந்தவர்களாகவே இருக்கிறார்கள். நம்ம தோழர் திவ்ய பாரதி ஒரு ஆவணப்படத்தை எடுத்திருக்காரு, ஒருத்தரும் வரலன்னு. போய் பாருங்க, நெஞ்சு வெடிச்சு போயிரும், ஈரக்குல அர்த்த மாதிரி இருக்கும். அப்படி ஒட்டுமொத்த மீனவர்களை அழிச்சிட்டு இந்த கும்பல் நாங்கள் மீனவர்களின் நண்பர், மீனவர்களுக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம், அதை கொடுப்போம், இதை கொடுப்போம், இதை கூட கொடுக்கல மீனவர்களுக்காக. இதுங்கெல்லாம் பேசுதுங்க. நான் இன்னொன்னு சொல்றேங்க, இதுவரை மீனவர்களை மட்டுமே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்த இலங்கை படை மோடி ஆட்சிக்கு வந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்துதான் படகுகளையும் தூக்கிட்டு போச்சு. இது எவ்வளவு பெரிய பொருளாதார இழப்பு தெரியுமா? ஒரு படகு பல லட்சம் ரூபா இருக்கும். ஒரு ஆறு ஏழு குடும்பம் அதுக்குள்ள வேலை பார்ப்பாங்க. அப்படி இருந்தும் பல படகுகள் பிடிச்சி வச்சு இதுவரையும் முன்னூத்தி அறுபதுக்கு மேற்பட்ட படகுகள் இலங்கைகிட்ட இருக்கு. சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, படகுகளை விடாதீங்க நான் போன் பண்ணி சொல்லிட்டேன்னு. மோடி புத்த பௌர்ணிமாவுக்கு போய் கொண்டாட போறாரு. அங்க இலங்கைக்கு கொண்டாட போன மோடி ஒரு நாளும் தமிழ்நாட்டின் மீனவர்களை பற்றி பேசவே இல்லை. அங்க போறாங்க நிர்மலா சீதாராமன், இலங்கையில இருக்கிற கொழும்பில் இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கு போன நிர்மலா சீதாராமன் அங்க ஏபிவிபி உடைய கிளை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது காவி சங்கிகளுடைய மாணவர் அமைப்பு ஆரம்பிக்க போறாங்க. அவங்களும் தமிழ்நாட்டு மீனவர்களுடைய துயரத்தை பேசல. அப்ப அங்க போனா மோடி பேச மாட்டாரு. ஆனா மோடி எப்ப பேசுவார் தெரியுங்களா? அதானி நிறுவனத்திற்கு அங்கே இருக்கிற மின்சார ஒப்பந்தத்தை, ஒட்டுமொத்த மின்சார கட்டமைப்பையும் உருவாக்கி கொடுக்கிற ஒப்பந்தத்தை அதானிக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு நிர்பந்தப்படுத்தினார். எப்படி நிர்பந்தப்படுத்தினார் தெரியுமா? லட்சக்கணக்கான கோடி நம்முடைய வரிப்பணத்தை அந்த நாட்டுக்கு கடனா கொடுத்துட்டு, நம்ம வரிப்பணத்தை லட்சக்கணக்கு கோடியா கடனா கொடுத்துட்டு அவங்க கிட்ட அதானிக்கு நல்லது செய்யின்னு போட்டு உடைச்சு, அப்புறம் அவங்க பார்லிமெண்ட்ல அவங்க பேசும்போது யார் உங்களை கொடுக்க சொன்னதுன்னு பார்லிமெண்ட்ல கேள்வி எழுப்பும்போது மோடி அழுத்தம் கொடுத்தார், எனவே நான் கொடுத்தேன், அங்க மின்சாரத்துறை அமைச்சர் சொல்லிட்டு ரிசைன் பண்ண வேண்டிய நிலைமைக்கு போனார். இந்த கதையெல்லாம் தெரியாதவங்க கிட்ட வேணும்னா இது எதையுமே தெரிஞ்சுக்க வேணாம், நான் சொம்படிச்சு பத்து ரூபா சம்பாரிச்சு வாங்கி தின்னா போதும்னு நினைக்கிற சில்லறை காவிகள் நாங்க இல்ல, எங்களுக்கு அரசியல் தெரியும். இப்படி தமிழ்நாட்டினுடைய மீனவர்களை மிக கேவலமாக துன்புறுத்துவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறவர் தான் நம்ம மோடி. இந்த கும்பலைத்தான் ஓட விட்டுருக்காங்க. என்ன நடந்துச்சு? தூத்துக்குடியில ஒரு பெரிய பிரச்சனை போச்சு. கேரளால இருந்து வந்த மீனவர்கள் தூத்துக்குடி பகுதியில தங்கி மீன் பிடிச்சிருக்கிறாங்க. இங்க தூத்துக்குடி மீனவர்கள் கடுப்பாயிட்டாங்க. எங்க எங்களுக்கே மீன் இல்லைன்னு நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், தங்கி மீன் பிடிக்கிற விஷயம் இன்ன வரைக்கும் ஒத்துக்க மாட்டேங்குது அரசு. ஒரு கடலுக்குள்ள தங்கி மீன் பிடிக்க முடியல, போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம், எங்களுக்கு மீன் கிடைக்க மாட்டேங்குது, நாங்களே கஷ்டப்படுறோம், இங்க வந்து நீங்களும் பிடிக்கிறீங்களேன்னு சொல்லி கேரள மீனவர்களுடைய கப்பலையும் அவர்களையும் சிறை பிடிச்சு வச்சுட்டு உட்காந்துட்டாங்க. யாரு? தூத்துக்குடி மீனவர்கள். இது ரெண்டு மாநிலத்துக்கான பஞ்சாயத்துன்றனால தோழர் கனிமொழி அவர்களும் தோழர் கீதா ஜீவன் அவர்களும் அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர் அவர்களும் போய் ஒரு ரெண்டு நாள் உட்காந்து அவங்களோட பேசி என்னென்ன செய்யலாம், சரி பண்றது எந்த எந்த இடம், நாம இவங்களை விட்டுருவோம், நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு மீனவர்களுக்கு வாக்குறுதிகளை கொடுத்து அவங்களோட உட்காந்து பேசி அந்த பிடிக்கப்பட்ட எண்பத்தஞ்சு பேரையும் ஐந்து விசைப்படகுகளை மீட்டு அவங்க கேரளாவுக்கு அனுப்புறாங்க. இப்ப தூத்துக்குடியில இருந்து அவங்க குளைச்சல் துறைமுகம், கன்னியாகுமரி குளைச்சல் துறைமுகத்துக்கு வந்திருக்காங்க. இப்ப கன்னியாகுமரி குளைச்சல் துறைமுகத்துக்கு வரும்போது மீனவர்கள் அவங்களை அனுப்புறாங்க. அது ஒரு பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. அங்கதான் காவி கும்பல் அப்படியே உள்ள புகுருது. என்னவா, மீனவர்கள் அமைப்பினுடைய தலைவரா பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சீமாவும் அவங்களோட சேர்ந்த ஒரு பத்து பதினஞ்சு பேர் காவிகளும் அந்த கிராமத்துக்கு போயிட்டாங்க, குளைச்சல் துறைமுகத்துக்கு போயிட்டாங்க. நாங்க தான் எல்லாத்தையும் சரி பண்ணோம். ஏன்னா அது தூத்துக்குடியில் நடந்த மே வேலையில இங்க இருக்கிற மக்களுக்கு தெரியாதுல்ல, அதனால நம்ம எதை வேணாலும் சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்னு இந்த கும்பல் உள்ள போயிருக்கு. ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போ இலங்கை படையினால் கைது செய்யப்பட்டு அங்க தண்டனை அனுபவிச்சுட்டு ஆறு மாசம் கழிச்சோ நாலு மாசம் கழிச்சோ வந்தாங்கன்னா, வரும்போது ஓடி போய் பிஜேபி கொடியை கொடுத்து பாரத் மாதா கி ஜெயின் சொல்ல வச்ச கும்பல் தான் இந்த கும்பல். அதையும் நான் கண்டிச்சிருக்கேன். நான் உள்ள போய் உட்கார்ந்து கஞ்சிக்கு இல்லாம புள்ள குட்டியை விட்டுட்டு போற அன்னைக்கு வேடிக்கை பார்த்த கும்பல் கொடியை கொடுத்து பாரத் மாதாக்கு ஜெய சொல்ல வர்ற அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம் ஆல்ரெடி. இங்க என்ன ஆகி போச்சுன்னா, இதே பாணியில உள்ள வந்து மக்களை குழப்பலான்னு குளச்சல் துறைமுகத்துல இருந்த மீனவர்களை பார்த்து, நாங்கள் தான் இந்த மிகப்பெரிய வேலையை செஞ்சு முடிச்சோம், நாங்க தான் இந்த பஞ்சாயத்தை பிரச்சனை இல்லாம முடிச்சது, நாங்க தான் மீனவர்களுக்கு பக்கத்துல நிக்கிற நண்பர்கள் அப்படின்னு உருட்ட. அதை பார்த்த மீனவர்கள் கடும் கடுப்பாயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்களோட உட்கார்ந்து tamilnadu அரசு செய்த வேலைகள் அவங்களுக்கு தெரியும், அவங்களோட tamilnadu அரசு செய்த பேச்சுவார்த்தை அவங்களுக்கு தெரியும். அதனால உடனே இவங்க சொன்னோடனே ஆமா ஆமா சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்கன்னு நம்பல. ஏய், ஓ உருட்டு வேலை திருட்டு வேலையெல்லாம் இங்க வைக்காத, கிளம்புடா அப்படின்னு பேச ஆரம்பிக்க. ஏய், நாங்க தான் வந்து இது பண்ணோம் தெரியுமா உனக்கு, நாங்க தான் tamilnadu மீனவர்களை காப்பாத்தணும் தெரியுமா உனக்கு அப்படின்னு அத்து மீறி பேச. ஏய், நீ யாரு எந்த ரேஞ்சுன்னு எங்களுக்கு தெரியும். இன்னைக்கும் இங்க ராமேஸ்வரத்துல மீனவர்கள் இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஒன்றிய அரசு இன்னைக்கு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஒன்றிய அரசு எங்கள் படகுகளை அவங்க புடிச்சிட்டு போறதை வேடிக்கை பாக்குறாங்க, எங்க வாழ்வாதாரத்தை இழக்க வச்சுட்டாரு, ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம் இன்னைக்கு போராட்டம் நடத்துறாங்க. நீ வந்து இடையில வந்து நின்னுக்கிட்டு அப்படியே நைஸா சொருகி விட்டுட்டு நாங்க தான் செஞ்சுட்டோன்னு அத்தனை கிரெடிட்டையும் எடுத்துட்டு போக பாக்குறியா? இதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோங்க சங்கிகளா, கிளம்புங்க காத்து வரட்டும் இருக்காங்க. இல்ல நாங்க தான் அப்படின்னு, கிளம்புடா காத்து வரட்டும், யார்கிட்ட வந்து பேசுறா அப்படின்னு மிரட்டி அடிக்கிற அளவுக்கு போய் பிரச்சனையாகி கடைசியில வேற வழி இல்லாம கதறிட்டு காவிகள் ஊரை விட்டு கிளம்பியிருக்காங்க, குளைச்சல் துறைமுகத்தை விட்டு கிளம்பியிருக்காங்க. இதுதான் tamilnadu. யார் நல்லது செய்யறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு எவன் பொய் சொல்லி உள்ள வந்து லைட்டா ஊடுபாவை அடிச்சு விட்டு போறான்றதை கண்டுபிடிச்சு காவிகளுக்கு ஆப்பு வச்சு சம்பவம் செய்யறதுதான் tamilnadu. அதை இன்றைக்கு கன்னியாகுமரியில இருக்கிற மீனவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு அதிர்ச்சி. கன்னியாகுமரியில எல்லாரும் வாரி எங்களுக்கே ஓட்டு போட்டுருவாங்கன்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்கல்ல, கன்னியாகுமரி மக்கள் பூரா காவிகள் தான் அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லி வச்சிருக்கானுங்கல்ல, அதை அடிச்சு உடைச்சு முடிச்சிருக்கு கன்னியாகுமரி மீனவர்கள். நீ எல்லாம் எங்களுக்கு ஆளே கிடையாது, கிளம்பு. நீ எல்லாம் வந்து என்கிட்ட பஞ்சாயத்து பண்ற அப்படி இப்படி நின்னா நாளைக்கு நல்லது கெட்டது ஆகி போயிருப்பா, பார்த்து இருந்துக்குங்க அப்படின்னு பைசல் பண்ணி அடிச்சு ஓட விட்டுருக்கு கன்னியாகுமரியில் இருக்கின்ற மீனவ நண்பர்கள். ஒரு ஒரு பெரிய குப்பமே அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க. ஒரு துறைமுகத்துல நிக்க முடியல அந்த கும்பலால. நமக்கு சந்தோஷங்க, காவிகளை சரியாக அடையாளம் கண்டு கொள்கிற மக்கள் இருக்கிற ஊர் tamilnadu. அரசியலையும் கடவுள் நம்பிக்கையும் சமய நம்பிக்கையும் வேறு வேறாக பார்க்கிற பகுத்தறிவு கொண்ட மக்கள் tamilnadu ல இருக்கிறாங்க. இங்க பூ கட்டுற அம்மா கிட்ட போய் நீ பெரியார திட்டினா கழட்டிக்கிட்டு அடிச்சு அனுப்புவாங்க. எங்களுக்கு தெரியும் அரசியல். அந்த அரசியல தெளிவா இருக்கிற அன்பு தம்பிகள் மீனவ நண்பர்களை நான் பாராட்டுறேன். காவிகளை இப்படிதான் ட்ரீட் பண்ணணும். இதுதான் காவிகளுக்கு புரிகிற மொழி.